செல்லமே செல்லமே சீரியல் மூலம் ரசிகர்களின் மனசுல இடம் பிடிச்சவங்க தான் அன்ஷிதா. இந்த அன்ஷிதா அவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ரசிகர்களின் ஏகோபித்த மனசுல இடம் பிடிச்சாங்க. இந்த சீரியல்ல, அதாவது அழகே அழகே அப்படிங்கிற சீரியலை அன்ஷிதா அவர்கள் அழகு மலர் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய கணவருடைய பெயர் பாக்யராஜ். இவர்களுக்கு ஒரே ஒரு குட்டி பாப்பா. அந்த குட்டி பாப்பாவோட பேரு ஐஷு. அடுத்து பாக்யராஜனுடைய தம்பி சுரேஷ். இவர் காவல்துறை அதிகாரியாக அண்ணா நகர்ல பணியாற்றாரு. அவங்களுடைய அடுத்தது அக்கா ரேவதி, அடுத்து சுரேஷ், அடுத்து சிந்து, ஸ்ருதி. அதாவது ரெண்டு மகன்கள் ரெண்டு மகள் அப்படிங்கிற ஒரு பெரிய குடும்பத்தில் தான் மூத்த மருமகளாக வாழ்க்கப்பட்டிருக்காங்க நம்ம அன்ஷிதா, அதாவது அழகு மலர். அடுத்து அழகு மதி என்கிற கதாபாத்திரத்தில் நட்சத்திரா நடிச்சிருக்காங்க. இவங்க படித்து வேலைக்கு போகும், அதாவது கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த அழகும் அழகு மதியும் எப்படி இந்த வீட்டை அழகுபடுத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சீரியலோடைய கதைக்களமாகவே இருக்கிறது. இதுக்கடுத்து நேற்றைய எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அறுபதாவது வயதுக்கான பிறந்த நாளை சிறு சிறப்புமாக கொண்டாடுறாங்க. அப்போ அந்த வீட்டினுடைய மருமகன், அதாவது மூத்த மருமகன் ரங்கராஜ், அவருக்கு வந்து பாக்கியராஜை பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாக்கியராஜை தன்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்து கொள்வ வைப்பதாக பேசியிருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பாக்கியராஜ் அழகு மதிய அழகு மலரை திருமணம் செய்துக்கிட்டு வந்துட்டாரு. இந்த விரக்தி தாங்க முடியாத ரங்கராஜ் அவங்களுடைய தங்கச்சி தற்கொலை செய்துக்கிட்டே இறந்துட்டாங்க. இதனால் பாக்கியராஜ் மேலே இவருக்கு ஏகப்பட்ட கோபம், அவரை பார்க்கவே கூடாது அப்படின்னு இருக்கிறாரு நம்ம ரங்கராஜ். ஆனால் ஒட்டுமொத்த குடும்பமும் ரங்கராஜை மருமக மருமக அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்த நேரத்தில் தான் பாக்கியராஜ் தன்னுடைய மனைவி அன்ஷிதாவோட அம்மா தம்பி ரெண்டு பேரையும் தன்னுடைய அப்பாவின் அறுபதாவது பிறந்த நாள் விழாக்கு வரும்படி சொல்றாரு. மாமியாரும் மருமகன் சொல்லிட்டதுனால விழாக்கு வராங்க. ஆனா ரங்கராஜுக்கு அன்ஷிதாவோட குடும்பத்தை பார்த்தாலே ஆகாது. தன்னுடைய தங்கையோட இந்த நிலைமைக்கு காரணம் அவங்க தான், அதனால அவங்க முகத்திலேயே முழிக்க கூடாது அப்படின்னு இருக்காரு. இதையெல்லாம் தெரிஞ்சும் பாக்கியராஜ் அவங்கள வீட்டுக்கு வர வச்சிருக்காரு. அவங்களும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதன் பிறகு ரங்கராஜ் அவங்கள பார்த்து தரக்குறைவான பல வார்த்தைகளால பேசுறாரு. நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம்.